நீங்கள் பார்க்குறது வந்து 350 ரூபாய்க்கு ஒரு ரூம் கிடைக்குதுன்னா பெரிய அதிசயம் தான். இதில் வந்து ஒரு எல்லாமே ஆன்லைன் தான், கதவை திறக்கிறது கூட ஆன்லைன் தான். இதெல்லாம் 350 ரூபா. ஒரு இது மாதிரி போட்டிருப்பாங்க, 12 பேர் 10 பேர். தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி ஒரு ரூம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு 1200 ரூபா. ஓரளவு ரிச்சாக இருக்கும். பாண்டிச்சேரி மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக. அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கோஸ்ட் ஆஃப் அப்படின்னு ஒரு ஆப்பு, அதில் மூலம் தான் அந்த ரூம்லாம் புக் பண்ணோம். வெறும் 350 400க்குள்ள இப்படி ஒரு லக்ஸரியான ஒரு ரூம் கிடைக்கும். யாராவது தேவைப்படுறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். ஆப்பு மூலம் தான், கதவு திறக்கிறது கூட ஆப்பு தான். நிறைய பேர் வந்து இங்கே தங்குறாங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம். அது எல்லாமே ஆப்பிள் தான் மொத்தமே.